அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Mangaiyarkarasi அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நேயர் விருப்பங்க. இந்த ஒரு நேயர் வந்து விரும்பி கேட்டுக்கிட்டாங்க, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு Mangaiyarkarasiக்கு பேர் பலன் போடுங்கன்னு. அதேமாதிரி இதை பலன் போடுறேன். அவங்க அதேமாதிரி உங்களுக்கு நீங்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பேரை கேட்டுக்கலாம். ஏற்கனவே கேட்ட பேர்கள் கேட்காதீங்க, நிறைய பேர்த்துக்கு பலன் போட்டிருக்கேன், தேடி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பட்டுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து படிக்க விரும்பி நான் ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கு ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய புக்ஸ் லிஸ்ட்டை பெற ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கம் தரேன், பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸ், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Mangaiyarkarasi அப்படிங்கிற பேருக்கான பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட் எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட் உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். நாலாவது பாயிண்ட் தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட் சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். இல்லைன்னு அந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து உங்கள் நிர்வாகம் தான் இருக்கும். ஆறாவது பாயிண்ட் அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. ஏழாவது பாயிண்ட் ஈகோ குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட் யூரினரி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினோராவது பாயிண்ட் அப்பா வழி உறவுகள் விரிசல்கள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட் அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தையில விலக்கி வச்சிருப்பாரு. பதினாலாவது பாயிண்ட் அப்பா வந்து உங்கள் தாத்தாக்கெல்லாம் தீர்த்திரப்படமே சரியாக கொடுத்துருக்கா கொடு கொடுக்காம இருப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட் இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றம் கொடுத்துருக்கும். பதினாறாவது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட் அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க இருப்பாங்க. பதினெட்டாவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். பத்தொன்பதாவது பாயிண்ட் அடிக்கடி கை வலியால் அவதிப்படுவீங்க. இருபதாவது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட் ஒரு ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி ஓராவது இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் அடிக்கடி விபத்தால் அல்லது அடிக்கடி அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. மனவிரக்தி அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க நாங்கள் நினைச்சு ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சபம் இருக்கு, அவசியம் இதுக்கும் சாப நிவர்த்தி செய்யணும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட் முன்னேற்ற தடைகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்க பகையாவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் பண விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், மற்றவங்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாத சூழ்நிலை உண்டு, கவனமாக இருக்கணும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு ஒரு சகோதரம் உங்களுக்கு வந்து ஒரு பகையை கொடுக்கும், இல்லைன்னா அம்மா வயத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி இல்லை நிரந்தர பிரச்சனை உண்டு. முப்பதாவது பாயிண்ட்டு படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் நகை அடமானம் வச்சிருப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகளால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் சொத்து சேர்க்கைகள் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள விட ஒரு படி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் குணம் இருக்கும். முப்பத்தொன்பதாவது பாயிண்ட் வாகன யோகம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் சொந்தக்காரங்களால் ஒற்றுமை இருக்காது, சொந்தக்காரங்க கூட சப்போர்ட் இருக்காது. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அப்பா ஒளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் பாதிப்பு உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு பிரச்சனை, அது ஆரோக்கிய குறை பிரச்சனையாக இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வீடு வாகனத்தில் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் மனசு நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களோட உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி